அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சிக்கு நான்கு தொகுதிகள், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு இரண்டு தொகுதிகள். தென் தமிழகத்தின் மிக முக்கிய கட்சிகளாக பார்க்கப்படுவது புதிய தமிழகம் மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் என்ற இரு கட்சிகள். இந்த இரு கட்சிகளும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்த கட்சிகள். குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி மற்றும் ஜான் பாண்டியன் என்ற இருவரும் இந்த கட்சியை நடத்தி வருகிறார்கள். ஜான் பாண்டியன் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் அணி செயலாளராக இருந்தவர். இரண்டாயிரம் ஆண்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். அது முதல் தென் தமிழகம் மற்றும் சென்னையில் இவர் போட்டியிட்டு தோல்வியை தழுவியுள்ளார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் இவருக்கு தென்காசி தொகுதி ஒதுக்கியிருந்தது பாரதிய ஜனதா கட்சி. அதே தொகுதியை அதிமுக கூட்டணியில் இருந்த கிருஷ்ணசாமிக்கு அதிமுக ஒதுக்கியிருந்தது. இதனால் இருவரும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதனால் இருவரும் தோல்வி அடைந்தார்கள். அதே சமூகத்தைச் சேர்ந்த திமுக வேட்பாளர் இலகுவாக இந்த தொகுதியை கைப்பற்றி இருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் இருவரும் ஒரே கூட்டணியில் உள்ளார்கள். கிருஷ்ணசாமி இதுவரையிலும் தாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. இருப்பினும் அதிமுக கிருஷ்ணசாமியோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. அவருக்கு நான்கு தொகுதிகளை ஒதுக்கீடு செய்துள்ளது என்று கூறப்படுகிறது. ஜான் பாண்டியன் பாரதிய ஜனதா கட்சி இடம்பெறும் கூட்டணியில் இருப்பதாக அவர் உறுதியளித்து விட்டார். மேலும் கிருஷ்ணசாமியும் பாரதிய ஜனதா கட்சி இடம்பெறும் கூட்டணியில் தான் இருப்பார் என அவரது ஆதரவாளர்கள் மற்றும் அதிமுக நம்புகிறது. எனவே இருவரையும் சமாதானம் செய்து ஒரே கூட்டணியில் வைத்துக் கொள்வதற்காக புதிய தமிழகம் கட்சிக்கு நான்கு தொகுதிகளையும், கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம் கட்சிக்கு நான்கு தொகுதிகளையும், ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இரண்டு தொகுதிகளையும் ஒதுக்கீடு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக புதிய தமிழகம் கட்சியின் நிறுவன தலைவரான கிருஷ்ணசாமி அவர்கள் சட்டப்பேரவை தொகுதிகளில் அதிகபட்சமாக ஒட்டப்பிடாரம் மற்றும் தென்காசி தொகுதிகளில் தான் போட்டியிட்டுள்ளார். எனவே புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி, ஒட்டப்பிடாரம், நிலக்கோட்டை, பரமக்குடி அல்லது வாசுதேவனூர் என்ற நான்கு தொகுதிகளை ஒதுக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோன்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சியின் தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் பெரும்பாலும் சென்னையில் போட்டியிட்டுள்ளார். எழும்பூர் தொகுதியில் ஒருமுறை போட்டியிட்ட இவர் வெறும் எண்பத்தாறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்துள்ளார். மக்களவைத் தேர்தலிலும் போட்டியிட்டுள்ளார். இதுவரையிலும் வெற்றி பெறவே இல்லை. எனவே இவர் எழும்பூர் தொகுதியை கேட்டு பெறுவார் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று தங்கள் சமூகம் செறிந்து வாழக்கூடிய தென் தமிழகத்தில் ஒரு தொகுதியையும் கேட்டு பெறுவார் என்று கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் எழும்பூர் மற்றும் திருவாடானை தொகுதிகளை இவர் கேட்டு பெறலாம் என்று கூறப்படுகிறது. அதிமுக கூட்டணியும் இந்த இரு தொகுதிகளை இறுதி செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக கூட்டணியில் இதுவரையிலும் ஐஜேகே, புதிய நீதி கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், புதிய தமிழகம் போன்ற கட்சிகள் தங்களது கூட்டணியை உறுதி செய்துள்ளது. அமமுக தாங்கள் அதிமுக கூட்டணியில்தான் தொடர்கிறோம் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் கூறி வருகிறார்.
அமமுகவின் பொதுச் செயலாளரான திரு டிடிவி தினகரன் தாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில்தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம், மேலும் மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவதுதான் எங்களது கொள்கை, அது மட்டும் இல்லாமல் தீய சக்தியான திமுகவை வீழ்த்துவதற்காக அதிமுக கூட்டணியில் நாங்கள் ஒருங்கிணைந்துள்ளோம் என கூறி வருகிறார். ஆனால் அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் அமமுக, ops போன்றவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்கவே மாட்டோம் என கூறி வருகிறார்கள். சமீபத்தில் பேட்டி கொடுத்த நத்தம் விஸ்வநாதன், வைகை செல்வன் போன்றவர்கள் ops, டிடிவி தினகரனை எங்கள் கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள மாட்டோம் என கூறி வருகிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்களான ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் போன்றவர்கள் ops, TTV Dinakaran N D A கூட்டணியில் தொடர்கிறார்கள் என்று கூறி வருகிறார்கள். ஓபிஎஸும் இதே கருத்தைத்தான் சமீபத்தில் தங்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தெளிவுபடுத்தி இருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுக கூட்டணி முதலில் இரண்டு கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்கீடு செய்துள்ளது. நன்றி.